பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அர்ச்சனாவோட தங்கச்சி அவங்களுக்கு கொடுத்த கோட்வேர்ட், அதாவது பணப்பேட்டை எடுத்துறாத அப்படின்னு சொன்னாங்களே, இது அர்ச்சனாக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதையும், நிக்சனோட அப்பா பயங்கரமாக அதிரடியாக சம்பவம் பண்ணிட்டு இருக்கார். அவர் archana கிட்ட வந்து நன்றி சொல்லியிருக்கார். அது எதனால அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அர்ச்சனோட தங்கச்சியை பார்ப்போம். ரொம்ப சில்லாக இருக்காங்க, பயங்கரமாக ஜாலியாக வைப் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் மாயா போய் அவங்க கிட்ட சாரி கேட்டால் கூட பரவாயில்ல ஃபன் அப்படின்ட்டு இருக்காங்க. அண்ட் மாயம் சாதாரண ஆள் இல்லையா, அது மாதிரி நானும் உங்கள் அக்காவை ஃபர்கியூ பண்ணிட்டு அது மாதிரி நீங்களும் என்ன ஃபர்கியூ பண்ணுங்க, எல்லாம் கேம் தான் அப்படின்னாங்க. ஸோ அவங்க மாயா பூர்ணிமா கூடயும் ஜெல் ஆகுறாங்க, இதெல்லாம் உங்கள் ஸ்ட்ராட்டஜி தானே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க அக்காவுக்கு வந்து ஒரு ஹிண்ட் கொடுக்குறாங்க, லைக் நீ வந்து துணிப்பெட்டியில தான் கையை வைக்கணுமே தவிர வேற எந்த பெட்டிலையும் கை வைக்கக்கூடாது, புரியுதா அப்படின்னு இருக்காங்க. அதாவது அடுத்த வாரங்களில் பணப்பெட்டி வரும், எதையாவது எடுத்துட்டு லூஸ் தனமாக வந்துடாத, உனக்கு வெளியே ஒரு பயங்கரமான சப்போர்ட் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக நீ டைட்டில் வின்னர் ஆகிற தகுதி உனக்கு இருக்குது. அது தெரியாமல் ஆஸ்லேட் ஆகி எங்கேயும் பணப்பெட்டி எடுத்துகிட்டு வந்துடாதமா. ஸோ பணப்பெட்டியை தான் அவங்க இன்டெரக்டாக துணிப்பெட்டி அப்படின்றத மீன் பண்ணாங்க. ஸோ துணிப்பெட்டியில தான் கையை வைக்கணுமே தவிர வேறு எதுலையுமே நீ வச்சிடக்கூடாது அப்படின்னு ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அர்ச்சனோட தங்கச்சி இப்படி ஹிண்ட் கொடுத்ததுனால மட்டும்தான் archana ஓ வெளியே நமக்கு சப்போர்ட் இருக்குது, நம்ம டெஃபினட்டாக இந்த பணப்பெட்டி வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி விளையாடுவாங்களா? ஆப்வியஸாக கிடையாது. அர்ச்சனாவோட தங்கச்சியில் அவங்க அப்பா அம்மாவே வந்து நீ பணப்பெட்டி எடுத்துகிட்டு அடுத்த வாரம் வெளியே வான்னு கூப்பிட்டா கூட archana வர மாட்டாங்க. ஏன்னா அர்ச்சனாக்கு இந்த 50 லட்சமோ டைட்டிலோ முக்கியம் கிடையாது. அவங்களுக்கு மக்கள் மனசை ஜெயிக்கணும், அதுதான் அவங்களோட இன்டென்ஷன். அவங்க இப்பவும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அர்ச்சனாக்கு ஒரு சின்ன இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. நாம வந்து ஒரு வில்லி இமேஜில் இருக்கோமே, மக்கள்கிட்ட வந்து அர்ச்சனான யாருன்னு காமிக்கணும், அர்ச்சனாவோட இன்னொரு சைடு அவங்க பார்க்கணும். இவ்வளோ நாள் நம்மளை வெறும் வில்லியாக மட்டும் பார்த்துருக்காங்க. ஸோ உண்மையான archana யார், சீரியலில் அவள் வில்லியாக இருந்தாலும் உண்மையான archana ரொம்ப ஸ்வீட்டான பொண்ணு, நல்ல பொண்ணு அப்படின்னு மக்கள் மனசை ஜெயிக்கணும் தான் archana நினைக்கிறாங்க. பணப்பெட்டியை எடுத்தோன்னா மக்கள் நம்ம மேலே வச்சிருந்த நம்பிக்கை, இவ்வளோ வாரங்கள் நமக்காக மக்கள் ஓட்டு போட்டு காப்பாற்றிருக்காங்க, அது எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ மக்கள் மனசை நம்ம ஜெயிக்கணும் தான் அவங்க ஆசைப்படுறாங்க. இப்போவும் அவங்க டைட்டில் வினர் ஆகணும் அப்படின்னு மட்டும் நினச்சாங்கன்னா அவங்க கேம் அவங்களால வேறு மாதிரி விளையாட முடியும். பட் அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. கமல் சார் ஒரு வாரம் டோஸ் கொடுத்ததுமே அவங்க மாறினதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், தப்பான பார்வையில் நம்ம மக்கள் பார்வையில் போயிட்டோம், அதை பண்ணவே கூடாது. இந்த கேமில் இப்படி நம்ம விளையாடி ஜெயிக்கிறத விட நம்ம ரொம்ப ஸ்வீட்டாக எல்லாருக்கிட்டையும் நல்ல பர்சனாக இருந்து போயிடணும். மக்கள்கிட்ட நமக்கு எந்த ஒரு தப்பான பேரும் வந்துடக்கூடாது. டைட்டில்ன்றதை தாண்டி மக்கள் மனசை ஜெயிக்கிறதா முக்கியம் அப்படின்னு archana விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக அவங்க தங்கச்சி கொடுத்த ஹிண்ட் அவங்களுக்கு யூஸ் ஆக போகிறதே கிடையாது. அவங்க அந்த பணப்பெட்டியாக எடுக்கிற ஐடியாவும் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் அங்கே வெளியே கதறிட்டு இருக்காங்க, ஐயோ இது என்னது அர்ச்சனோட தங்கச்சி வந்து ஹிண்டாக கொடுத்துட்டு இருக்காங்க, என்னடா பிக் பாஸ் டீம் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க தங்கச்சி இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க, நீங்களாம் கேட்டுட்டு இருக்கீங்களாடா அப்படின்னு எல்லாரும் கதறிட்டு இருக்காங்க. என்ன ஹிண்ட் கொடுத்தாலும் அது அர்ச்சனாக்கு யூஸ் ஆக போகிறது கிடையாது. அண்ட் அடுத்த நம்ம நிக்சனோட அப்பா பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனாக்கு பயங்கரமாக ஒரு நன்றி சொல்லியிருக்கார். அதாவது மனுஷன் வந்ததே வேற லெவல் அதிரடி தான். அவர் என்ட்ரானதே அப்படிதான் இருந்தது. ஸோ அவர் எல்லாருக்கிட்டையுமே நல்லா பேசிட்டு இருந்தார். அண்ட் ஃபர்ஸ்ட் நம்ம அர்ச்சனாவை பார்த்ததுமே, archana உனக்கு ரொம்ப பெரிய நன்றிமா அப்படின்னாரு. அர்ச்சனாவே மறந்துட்டாங்க, என்ன அங்கிள் இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க அப்படின்போது, இல்லைம்மா திருந்துறவனை விட திருந்துறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம், நீ அதை பண்ணியிருக்க. ஸோ archana இல்லை அங்கிள் அவன் என் தம்பி மாதிரி அப்படின்போது, இல்லைம்மா இது ஒரு ரியாலிட்டி ஷோ, ஒரு 100 நாள் இருப்பீங்க, சண்டை போடுவீங்க, நீங்கள் சேர்ந்துக்குவீங்க, ஆனால் இந்த ரியாலிட்டி ஷோவில் அவங்கவுங்களோட ரியாலிட்டி வரும். இப்போ நிக்சனோட ரியாலிட்டி வந்துருச்சு. அவன் 70% நல்லவன், ஒரு 30% கெட்டவன். ஆனால் அந்த 30% கெட்டவனாக இருக்கிறதா எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அது இப்போ மாறிடுச்சு. அந்த நீங்கள் வந்துட்டு விஷ்ணு பக்கத்தில் இருக்காரு. ஸோ விஷ்ணு ஒரு வெடியை வச்சாரு, நீங்கள் கொளுத்தி போட்டீங்க, அவன் வெடிச்சிட்டான். ஆனால் இப்போ வந்துட்டு மற்றவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா, நிக்சனுக்குள்ள இருக்க நல்ல சைடு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அதுக்கு ஒரு நன்றி அப்படின்றாரு. ஸோ என்னோட புரிதல் படி இது எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ ஐஷு நிக்சன் அந்த இஷ்யூ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது காஜி love whatever it is, அதை நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டு பேருமே அவங்களோட மியூச்சுவல் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணாங்க. ஸோ அது விடுங்க. ஆனால் வினுஷா மேட்டர் நம்ம ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருந்தோம். பாடி ஷேமிங் பண்ணியிருக்காங்க, என்னோட டைப் அவ கிடையாது அப்படின்ற மாதிரி எவ்வளோ கேவலமாக ஒரு பொண்ணை பேசியிருக்கா அப்படின்ற விஷயம் இவ்வளோ நாள் நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா இதை கமல் சார் இன்னும் அட்ரஸ் பண்ணவே மாட்டார், கமல் சார் இதை கேட்க மாட்டார், நிக்சன் அதுக்காக மன்னிப்பு கேட்க மாட்டான் அப்படின்னு நம்ம அதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இந்த விஷயம் விஷ்ணுவால் பேசப்பட்டு அது archana கோபப்பட்டு அது வெளியே இப்போ வந்துருச்சு. அதை கமல் சாரும் எப்படி டைவர்ட் பண்ணிட்டார் அப்படின்னா, நிக்சனை இந்த அளவுக்கு கோவப்பட வச்சு நீங்கள் பேச வச்சுட்டீங்க, ஸோ நீங்களாம் ட்ரிகர் பண்ணனால தான் நிக்சன் பேசினா, அண்ட் ஆளே இல்லை அவங்கள பற்றி ஏன் நீங்கள் பேசுறீங்க, அது வெளியே போய் அவர் சமாளிச்சுக்குவார், நீங்கள் அதை பேசாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை முடிச்சிட்டார். நிக்சன் மேலே அந்த ஒரு அபிப்பிராயம் அப்படின்றது மாறிடுச்சு. அதாவது இப்போவும் நமக்கு வினுஷா மேட்டரில் நிக்சன் மேலே வருத்தம் இருந்தாலும் அது நிக்சனை தாண்டி இப்போ கமல் சார் மேலே தான் நமக்கு அந்த வருத்தம் வந்துருச்சு. அதாவது நிக்சன் பண்ண தப்பையும் கமல் சார் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டாரு அப்படின்னு நிக்சன் மேலே இருந்த கிரைம் ரேட் கம்மியாகி அது கமல் சார் கிட்ட போயிடுச்சு. ஸோ நிக்சனோட நேம் ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இந்த பிரச்சனையை நீங்கள் எல்லாரும் பேசி அது கமல் சாரும் பேசி இந்த பிரச்சனையில அவனோட கிரைம் ரேட் கம்மியானதுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த சண்டையில தான் சொருகிருவேன் அப்படின்லாம் பேசி அவ்வளோ பிரச்சனைகள் நடந்தும் அவன் திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நீ அவன் கூட பேசின, அவன் கூட ஃப்ரெண்ட்லியாக இருந்த, அதுக்கு நன்றி அப்படின்னு இருக்காரு. ஸோ டெஃபினட்டாக வந்துட்டு இந்த சொருகிருவேன் அப்படின்றது ரொம்ப பெரிய வார்த்தை தான். ஒரு கேமில் ஒரு சின்ன சண்டைக்கு பொறுக்கி மாதிரி ரவுடி மாதிரி பேசினவனை இப்போ archana நினச்சிருந்தாங்க அப்படின்னா அவன் எனக்கு ஒரு லைஃப் த்ரெட்டனிங்காக இருக்கான், என்னால் அவன் கூட இங்கே சேஃபாக ஃபீல் பண்ண முடியல அப்படின்ற மாதிரியே அவங்க கொண்டு போயிட்டு இருந்திருக்கலாம். பட் அதை அவங்க சிம்பிளாக விட்டுட்டாங்க. ஓகே, நம்ம மேலேயும் பிரச்சனை இருக்குது, நாமளும் அவனை ட்ரிகர் பண்ணோம், அவனும் பேசினா அப்படின்னு சொல்லி சிம்பிளாக விட்டுட்டாங்க. ஸோ அவன் பேரும் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்களும் ஒரு காரணம், ஸோ நன்றி அப்படின்ற மாதிரி archana கிட்ட அவங்க அப்பா நன்றி சொல்றது நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ நிக்சனோட அப்பா வேற லெவலில் இன்னும் சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு, அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, archana பணப்பேட்டி எடுக்கிற ஆளா? அவங்க தங்கச்சி சொல்லலைன்னா பணப்பேட்டி எடுத்துட்டு போயிருப்பாங்களா? அந்த அளவுக்கு தான் அர்ச்சனாவோட கான்ஃபிடன்ஸ் இருக்கா? அர்ச்சனாவோட இன்டென்ஷன் என்ன? மக்கள் மனசை ஜெயிக்கணும்னு வந்திருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்க விளையாடிட்டு இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஹிண்ட் ஒரு தேவையில்லாத அணி அப்படின்றது தான் என்னோட ஒப்பீனியன். பட் நீங்க இதை எப்படி பார்க்குறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி.